மதியிருந்தும் பிழை செய்த பிறவிக்கு பெருமை உண்டோ அம்மா? விதி என்ன கதி என்ன, வீண் பிறவி அளிப்பதோ. என்ன வேணும் பிள்ளைக்கு? இப்போ வருத்தப்படுவீங்களா? பாடின பாட்டுக்கு விளக்கம் எதுவும் தெரிஞ்சுதான்? மதியிருந்தும் பிழை செய்த பிறவி, விதியும் தெரியாமல் கதியும் தெரியாமல் இருக்கு. ஓப்பனா சொல்லணுமா? கால் வந்துட்டு வாங்க. ஊராரும் நகைத்தனரே, உன் பிள்ளை மனதுக்குள்ள இன்னொருத்தருடைய அன்பு வளர்ந்துகிட்டு இருக்கு, வளர்ந்துகிட்டு இருக்கு என்று சொல்வதை விட வாழ்ந்து கொண்டிருக்கு என்றே சொல்லலாம். இந்த மன அலைகள் மாறுமா அல்லது விதியே இதுதானா? விதி இது வந்தால் நாங்க கையை கழுவி விட்டுறது முடியுமா? முடியுமா உங்களால? அப்படின்னா அவன் நினைக்கிறதை ஏற்று வாழ வைக்க முடியுமா?
ஏத்து வந்து நல்லா இருப்பாளா சாமி?
நிச்சயமா நல்லா இருக்க வைக்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. போதுமா? கால் வந்துட்டு வாங்க. மனைவியினுடைய உடல்நிலை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? அந்த மன வாழ்க்கை நல்லா இருக்கும். ரெண்டு பேரும் எதிர்காலத்துல செல்வ சிறப்போட ஐஸ்வர்யமா இருப்பாங்க. ரெண்டு குழந்தை பிறக்கும். முத பிள்ளை தலைப்புள்ள பொம்பளை பிள்ளையா பிறக்கும், ரெண்டாவது பிள்ளை ஆம்பளை பையனா பிறப்பான். கணேசமூர்த்தின்னு பேர் வைக்கணும். அந்த அளவுக்கு செல்வாக்குடையவர்களா இருக்காங்க. நம்ம ஏன் அவங்களை பிரிக்கணும்? அது தப்பு என்பது என் கருத்து. சரியானா? வெற்றி மாலை வாங்கிக்காங்க, கால் வந்துட்டுவாங்க. வெற்றி மாலை கொடுப்பா. வேற என்னமா வேணும்? தாரேன். ம் வேற?
இங்க ஆசீர்வாதம் பண்ண.
சரி. ஆனந்தம் இன்று ஆனந்தம் வாழ்க. இந்தாப்பா, செல்வ சிறப்போடு இருப்ப, உன் தொழில் ஓங்காரம் நடக்கும், கடன் படாம காப்பாத்துற, வெற்றி உண்டு. இந்த மகளே, ஐஸ்வர்யமும் மகாலட்சுமி கடாட்சமாக இருப்பாயாக. வாழ். உட்காருங்க, சாப்பிட்டு போங்க.
கால் ரொம்ப வலியா இருக்கு சாமி.
அடுத்த உத்தரவில் அதை பற்றி பேசுவோம். செல்லக்குட்டி அவர்களே, மனைவியின் ஆரோக்கியம் பற்றி கேட்டு வந்த மகன் வாப்பா, கால் வந்துட்டு வரலாம். யூடியூப் ஆஃப் பண்ணணுமா? வேண்டாமே, அப்பேற்பட்ட விஷயம் இல்லையே இது. யாரு யாரு? இன்னொரு முறை.
திருமணம் முடித்த பின்பு என் பிள்ளை வாழ்க்கையில நிம்மதி இல்லைன்னு யாரோ கேட்டு வந்திருக்காங்களே, யாருப்பா? யாரு? ஆம்பளையா பொம்பளையா? பொண்ணு. அப்படியே நில்லுங்கள், அழைக்கிறேன் உங்களை. இன்னும் ஒரு முறை கால் விட்டு வரலாம். அப்படியா? ஆ, வணக்கமா? அப்படியா? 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 ஒரு கல்லும் ஒரு கால் முட்டும் கீழே உள்ள தசையும் மட்டும் அதிகமான வீக்கமும் வலியும் இருந்து அசைக்க முடியாம இருக்கு. இதுக்கு இடுப்பு பக்கத்துல எதுவும் சவ்வு பாதிக்கப்பட்டிருக்குமா, அல்லது முதுகெலும்புல இருந்து இந்த வலி தொடங்கி இருக்கா, அல்லது வேற எதுவும் செய்வன விவர கோளாறு இருக்குமாங்கிறது உங்களுடைய கேள்வி. கால் விட்டு வரலாம். முற்கர்மங்களை தீர்க்கக்கூடிய இடம் உங்க ஏரியாவில் இருக்கா?
ஆமாம்.
என்ன ஒரு
பேரூர்
அங்க போனீங்களா?
போனேன்.
யாரா போக சொன்னாங்களா?
சொல்லு.
சோதனை சொல்லியிருக்க மாட்டானா?
நான் பார்க்கணும், ஜோதிடம் பார்க்கணும்.
பார்க்கல. போய் பார்த்தேன், கிரகங்களால் வந்த பிரச்சனை, புரியுதா?
ஆ
அதே மாதிரி இந்த கால் வீக்கத்துக்குள்ள உள்ள தசையில ஒரு சில பகுதிகளில் பிளாக் இருந்து ரத்தம் ஒழுங்கு ஓட மாட்டேங்குது. ஆபரேஷன் பண்ணணுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு, புரியுதா? அதுல எந்த ஆபத்தும் இல்லாம காப்பாத்தி வாழ வச்சு தாரேன். வேற என்னப்பா வேணும்?
வேறு ஒன்றும் நான் வீடு வச்சு எனக்கு தொழில் ஆரம்பிக்கணும்.
கர்மசாமிக்கு புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமைக்கு பின் தொழிலை ஆரம்பி என் பெயர் நடத்திக்கா. வெற்றி உண்டு, நிறைந்து செல்வம் பெறுவாய், ஐஸ்வர்யம் பெறுவாய். வந்து வரலாம், சந்தோஷமா வரலாம். மூணு முறை என்னைய பார்க்க வரணும், கால் விட்டு வரலாம். நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? வழக்கு நீதிமன்ற வழக்கு. அப்படியா? என்னம்மா வழக்கு? ஓ சரி சரி, இல்லை போ. இன்னொரு தடவை வந்துட்டு வாங்கண்ணே.
தோட்ட பக்கம்
குறைக்கிறது அரசை கொல்ல மனநெறி கூறிட்டுண்டோ இறக்கம் எங்கு குத்தா என்பால் எப்படி நிலாய். ஆஞ்சநேயமூர்த்தி கோயில் எங்கேயா இருக்கா?
தோட்ட பக்கம்
பக்கத்திலே இருக்கோ. அதான் அப்பு அப்பு அப்படி கடிச்சு கடிச்சு குரங்கு துப்புதுல்ல, குரங்கு அந்த இடத்துக்கு வருமா?
இல்லையா?
ஆனா ஆஞ்சநேயரை மட்டும் வச்சிருக்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கண்ணை மூடி அவளுக்கு வரேன். என்னோட பார்க்கேன்.
அப்பா என்னப்பா உன் பிள்ளையின் வாழ்க்கைய இணைத்து மனநிறைவா வாழ வச்சா போதுமா?
போதுங்க. மருமகன் தொழில் ஒன்று பண்ணி கொடுக்கணுங்க.
ஒரே ஒரு விஷயம்தான், இன்னும் ஒன்பது மாதம் உன் மருமகன் எந்த வேலையும் பார்த்தாலும் பணம் நஷ்டம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கும். மண்ணு மனையை விற்கணுங்கிற பிளானிங் மண்டையில ஓடிக்கிட்டு இருக்கும். இப்ப வித்தா நமக்கு பணம் கிடைக்காது ராஜா, செய்யவே கூடாது.
சரி.
தொண்ணூறு நாள் அவகாசம். என் மேல பாரத்தை போட்டு அமைதியா உட்கார், கால் விட்டுவா. வெற்றிவேல் முருகனுக்கு வரலாம். கருப்பசாமிக்கு
டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு.
ஆமாப்பா, அப்படி பிரியாம காப்பாத்துறேன், இழைச்சு வாழ வைக்கிறேன்.
சரி.
மூன்றரை மணிக்கு என்னை பார்த்து போனேன், நல்லா இருக்கு, வெற்றி உண்டு, போயிட்டோம், புண்ணியமா இருக்கு.
ஸோ
கால் விட்டு வாக்கா. வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என் அருகே வந்தாள். ஒரு குடும்பத்துல மருமகா கால் எடுத்து வைக்கிறதுல வாழ்க்கையினுடைய உயர்வும் இருக்கு, தாழ்வும் இருக்கு. அதே மாதிரி மருமகனும் அப்படித்தான். நீங்க பொம்பளைய மட்டுமே நினைச்சுக்கிறாதீங்க. சில மருமகன் வீட்டுக்கு வந்தாம்னா குடும்பம் நாலாயிரம். புரியுதா? மருமகன் உட்கார முடியாதா? நின்னுக்கா, அவ்வளவுதானே. மருமகனும் அப்படித்தான், மருமகனும் அப்படித்தான். அதான் காலத்துக்கு எதுக்க போனாலும் சூலத்துக்கு எதுக்க போகக்கூடாது. அந்த காலத்துல உள்ள பழமொழி எப்படி சொல்லுவாங்க? உத்த சங்கதிய பொண்டாட்டிட்ட கூட சொல்லக்கூடாது, புது பணக்காரங்கிட்ட கடன் வாங்கக்கூடாது, காலத்துக்கு எதுக்க போனாலும் சூலத்துக்கு எதுக்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. உன் வீட்டுக்கு கல்யாணம் நடக்கும் பொழுது சூலம் தவறி அழைச்சாங்க. இன்னைக்கு திரிசூலம் மூன்று பிரிவாக அந்த குடும்பம் இருக்கும். இருக்கா? இந்த மூன்று பிரிவையும் நான் உணர்ந்து பார்த்தேன். ஆம்பளை ஒரு புத்தி, பொம்பளை ஒரு புத்தி, சம்மதக்காரங்க ஒரு புத்தி, இப்படி முப்பெரும் பிரிவாக இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. இந்த குடும்பம் வந்து நிலைத்து வரக்கூடிய நேரம் இருக்கான்னு கேட்டேன், இருக்கு. சேர்த்து வச்சா போதுமா? கால் வந்துட்டு வா. வண்டி வாகனம் சம்பந்தமான தொழில் யாருப்பா? என்ன வாகனம் வச்சிருக்கப்பா?
அங்கேயே நின்னுக்கணும்.
வண்டி வாகனத்தை சொன்னா நீ தையல் கடையை சொல்லுத. டயர், வெரி குட் மேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. தங்கப்பைய முடியுமா முடியாதா? அது நடக்குமா? நடக்கும்.
இப்ப கோர்ட்ல இருந்து அந்த வழக்கை உங்களுக்கு வெற்றியாக்கி தரணுமா?
கோர்ட்டுக்கு போலுக்கு மகளிர் ஸ்டேஷன் கொடுத்துருக்கா.
இந்தா செம்மையாக்கி தரேன். ஒற்றுமையா வாழ வைக்க பிரிய மாட்டார்கள், செம்மையுடன் இருப்பாய்.
நான் எங்க இருக்கிற சாமி?
பொறுமையாக இரு, நான் காப்பாத்தி தரேன். போ. கருப்பசாமிக்கு வாக்கா கால் விட்டு வாப்பா. என் பணம் ரொம்ப வெளியில கிடக்கு சாமி, அதெல்லாம் எனக்கு வந்து சேருமான்னு கேட்கிறாங்களே. யாருப்பா? கோயம்புத்தூர் எல்லை. எவ்வளவு பணம் போட்டிருக்க?
கொடுத்து வச்சு சாமி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கொடுத்தது தான் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார்.
கொடுக்க மாட்டேங்க. எவ்வளவு கிடக்கு வெளியில?
ஒரு ஒரு லட்சம் ரூபா
சரி, உனக்கு அது பெருசு, என்ன செய்ய முடியும்? நெல்லு வாங்கி தரேன் போ. கால் வந்துட்டு வாடா தம்பி. இவன் தொழில் அதுதான், ஆனா இவன் கேட்கிற கேள்வி வேற இருக்க. ம் வா. ஏன் டயர் கடை நல்லா ஓடுதா?
ரொம்ப டவுனுங்க.
பட்டன் டயர் போட்டு விடுதியா?
எல்லாம்
ம் கட்டிங் டயர் போட்டு விடுதியா?
டயர் சிஎட் டயரு, எம்ஆர்எஃப் டயருங்க.
அந்த பாவம் செய்ய மாட்டேன்.
இப்போ ஆயில் ஷோரூம் போகிறதுக்கு மூணு வருஷமாக ஒரு
வாடா தம்பி, கண்ண முடுறா, உனக்கு கேட்கிறேன். கருப்பசாமிக்கு அமைஞ்சாச்சு. இந்த வருஷத்துல டீலிங்ல உனக்கு ஆயில் ஸ்டோர் அமையும், புண்ணியமா வாங்கி தரேன். என்ன உன் மனைவியுடைய மாங்கல்ய பாக்கியம் உறுதியா இருக்கு, நீ மகாலட்சுமியா வாழுவ. கால் விட்டுவோம். கருப்பசாமிக்கு வாடா. இவனுக்கு நல்ல யோகம் வந்திருக்கு. சரிந்தா வெற்றி அடைய வைக்க. இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்காப்பா,
ஆயில் ஷோரூம் தான் கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது.
நானே பண்ணி தரேன்டா.
டயர் வியாபாரம்
ஜெயிச்சு என் பேரை போட்டு கடையில புண்ணியமா இருக்கும், வர வச்சு தரேன், வரவு வரும்.
டயர் வியாபாரம் ரொம்ப கம்மியாக இருக்குது.
கால் வந்துட்டு வாப்பா. குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி அமைதி குறைவும் மனவேதனையும் நடக்கிறதே, யார் அது? யாரெல்லாம் வந்திருக்கீங்க? ரெண்டு பேருமே வந்திருக்கீங்களா? உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை நடக்காப்போ? சில சமயம் நடக்கு. அப்போ உங்க கேள்வி அது இல்லையே, என்ன விஷயம்? பிரச்சனை. இந்தா, ஏய், என் பக்கத்துல உன் மனசை கொண்டு வா பார்ப்போம், என்ன என்னென்ன பார்ப்போம். வீட்டுக்கு போற வழியில வலது புறத்துல உள்ள தெரு இருக்கு, அதுல இடது புறத்துல ஒரு கோயில் இருக்கு.
ஆமாம் சார். ஆமாம்.
கால் வந்துட்டு வா. ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து பார்ப்போமான்னு பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்லை. ஏமாயிட்டான். வா, உன் பணத்தையும் வாங்கித்தாரேன்.
சரி சரி.
இப்போ உனக்கு தொழில் பார்க்கறதுக்கு சூழ்நிலைகள் சரியில்லாம கடன் பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க, அதையும் உனக்கு சரி பண்ணி தந்தா போதுங்களா?
ஆ
வேற என்ன வேணும்?
வீட்டுக்கு கொஞ்சம் பெரிய கோளாறு இருக்குங்க சாமி. ஆ
ஒருவருடைய கழுத்து தலை வலி எடுத்துக்கிட்டு இருக்கு பொட்டைக்கு, சரிதானா?
ஆமாங்க சார். ஆமாம் ஆமாங்க.
செய்வன கோளாறு நீ நினைக்கிறதும் நான் சொல்லணுமா?
இல்லைங்க சார், நீங்களே இல்லை சார்.
அப்படி இருந்தா தானே சொல்லுவேன். எனக்கு பொய் சொல்ல சொல்லுதியா?
இல்லை இல்லைங்க சார்.
ஒண்ணுமே இல்லை.
சரி சரி சரி
உன் பிள்ளை குட்டிகளை காப்பாத்தி தரேன். அப்படி நல்லா இருப்ப. பணத்தை எடுத்துக்கோ. எங்கே தேடுவேன் பணத்தை, எங்கே தேடுவேன்? நீங்களே எதையும் கற்பனை பண்ணிக்கிட்டு பணத்தை கொண்டு செலவழிச்சுக்கிட்டு கஷ்டப்படாத.
சரி சார்.
மன அமைதியோட ஆனந்தமா இருந்து பழகு.
சரி.
சரியா? One two three four five six. பிள்ளையை பற்றி சதா காலகட்டங்களும் சிந்தனை செய்து மன உபாதை அறிந்து கொண்டிருக்கிற பெற்றோர்கள் யார்? நீங்க ஏதோ என்கிட்ட குழப்பமா கேட்கணும்னு நீங்க விரும்புறீங்கன்னு நான் நினைக்கிறேன். வேற கேள்விக்கு போய் என்னப்பா உனக்கு என்னப்பா? ஆஹ் அது வேணா நீ கேட்டுவோ, கால் வந்துட்டு வரலாம். அதாவதுனா ஒரு புள்ளியில தான் நான் நிற்பேன். நான் எந்த கேள்வி கேட்டாலும் ஆமான்னு சொன்னா அதை நான் ஏற்க மாட்டேன். புரியுதா? நம்ம வந்து பக்தர்கள், நம்ம எல்லாம் தேவைன்னு நினைச்சு தான் வந்திருக்கோம். ஆனா ரியலா இருக்கிறதுக்கு மட்டும் பழகிக்கணும், அது மட்டும் முக்கியம். புரியுதா? கருப்பசாமி எல்லாருக்கும் சொந்தம், யாருக்கும் தனிப்பட்ட சொந்தம் கிடையாது. கால் வந்துட்டு வாப்பா. என்ன சாதகம் தெரியல, மாத்தி விடு, வா உட்காருப்பா. உள்ள பேர் என்ன பேருடா தம்பி?
வளர் தமிழ் செல்வி. வளர் தமிழ் செல்வி.
உன் பிள்ளைகளுடைய ஜாதகத்துல இப்ப சனி பகவானுடைய பார்வை இருக்கு. ஒன்னே முக்கால் ஆண்டுகளாக நீ எடுக்கிற எல்லா முயற்சியும் வேஸ்டா தான் போய்கிட்டு இருக்கும். புரியுதா? அதே மாதிரி வீணான மனக்குழப்பங்களுக்கு ஆளாகி இப்போ கொஞ்சம் உள்ள உபாதையோடு இருக்கும் பொண்ணு, அலப்பாயும் உள்ளம் மாத்தி தாரேன், தைரியமாறு என்னைய பார்த்துட்டு போ. மூன்றரை மணிக்கு போயிட்டு வா. இந்த நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு திருப்பூர், திருப்பூர், திருப்பூர் பக்தராக திருப்பூர். என்ன பிள்ளைய பத்தி கேட்க வந்தியா? மகனை பத்தி கேட்க வந்தது யாரு? திருப்பூர். என்னம்மா யார கேட்கணும்? கால் வந்துட்டாமா? லூசா? யார லூசுங்க? லூசா? ஊத்தி அடைக்க வேண்டியதான். பிள்ளை பேர் என்ன பேரு?
ஆனந்த்.
என்ன செய்யணும்? அவனை
தீர்த்து கொடுக்கணும், தீர்த்து கொடுக்கணும்.
திருத்த முடியாத என்ன செய்வேன்?
சாமி.
கால் வந்துட்டு வா.
எழுநூத்தி ஐம்பது மில்லிடா ஒரு ஃபுல்லுங்கிறது தெரியுமா உனக்கு? தெரியும். ஒரு ஃபுல்லும் அடிச்சிருவான். கட்டிக்கோ, குடிப்பானா அவன்? இப்ப அவனை திருத்தி பக்குவம் பண்ணி தரணும். மன அடக்கத்தோட உட்காரு, கண்ண முடிக்கா, பக்கத்துல வா. இந்தா அவன் மனசு மாறும், மெல்ல மெல்ல மாற்றி தெளிவாக்கித்தாரே. தைரியமாறு வெற்றியாகுவோம். அதே திருப்பூர் எல்லை தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது. என்ன தொழில் நடத்துறீங்க நீங்க?
கட்டிட வேலை.
கட்டிட வேலை பார்த்துருக்கீங்களா? கால் வந்துட்டு வாங்க. அது என்ன சாமி வித்தியாசமா இருக்காரு, அது எங்க இருக்காரு கேட்டு பார்ப்போம். முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால உங்களுக்கு திருப்பூரா சொந்த ஊரு?
இல்லை சாமி.
எந்த ஊரு?
உடுமலைப்பேட்டை சார்.
அங்க காளியம்மா உண்டா? உங்க தெய்வம், உங்க ஊர் தெய்வம்.
ஆமா சாமி, இருக்கு சாமி.
உங்களை சுத்தி வந்து பார்த்தேன், நான் கருப்பசாமியும் அங்க இருக்கேன். இப்ப நீங்க இருக்கிற இடத்துல குப்பண்ணம்னு ஒரு சாமி ஒரு கோட்டைக்குள்ள இருக்காரு. இப்ப நீங்க உங்களுக்கு தெரியாது, உங்க வீட்டுக்கு வடபால் இருக்காரு, புரியுதா?
சாமி சரி சார்.
அந்த சாமிக்கு உங்களுக்கும் தொடர்பே கிடையாது.
இல்லை சார்.
ஆனா அந்த எல்லையில அந்த சாமி இருக்கு.
சரி சார்.
அதுல இருந்து வடபால் சென்றால் கற்பராயன், சரியா?
இருக்காங்க இருக்காரு கருப்பராயன் இருக்காரு
கால் விட்டுவான். ஓங்காரமான செவி பன்னிரண்டிருந்தும் என் உரை சிறிதும் கேட்கவில்லையோ. உன் வீட்டுக்கு முருகப்பெருமான் வராருடா,
சாமி.
நீங்க விருப்பப்பட்டு கும்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா சார்.
வேலும் மயிலுமாக காட்சி அளிக்கிறார்.
சரி சார்.
ஒவ்வொரு பொழுது கும்பிடும் பொழுதும் நாங்க உன்னை உருகி உருகி கும்பிடுறோமே, எங்க மனது மேல உங்களுக்கு இறக்கம் இல்லையா அபி அப்படின்னு நீங்க கும்பிடுறீங்களா?
ஆமா சார்.
உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன்.
சார்
இதுவரை உங்க தொழில் நல்லா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. தகாத ஒரு ஆறு மாதத்துக்கு உட்பட உங்க தொழிலுக்கு போக முடியாத அளவுக்கு நிறைய நஷ்டமும் சில பகைகளும் உங்களை தேடி வரக்கூடிய ஆர்டர்கள் கூட உங்களுக்கு வெறுப்புமா வந்து நிக்கி. இதுக்கு வேற எதுவும் பிரச்சனைகள் நடந்திருக்குமா? கடன்களால நாங்க துயரம் அடைந்தோம், எங்களுக்கு தொழில் அமையாத குழப்பம் இருக்க, இதுக்கு என்ன பண்றதுங்கிற வேதனை ஒரு பக்கம், ஒரு பிள்ளைய பத்திய மன குழப்பம் ஒரு பக்கம், இவைகளெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. என்னப்பா உங்களை கரை தாண்டி போயிருமா அப்படின்னு கேட்டேன். ஒரு காலத்தை சொல்லுகிறேன், அந்த காலத்தில் நீ வா அப்படின்னு சொன்னான். மரத்தோடு மரம் சேருகின்ற நேரம், இரவும் பகலுமாய் இல்லாத நேரம், கரையோடு கரை சேர்கின்ற காலம், இவையே யாமத்து வேளை, உன்னை ஏமாற்றும் நேரம். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? இது யாரு?
சின்ன பிள்ளை சாமி, கடைசி
இன்னொரு பிள்ளை எங்க இருக்கு?
ரெண்டு பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க. நடுப்பிள்ளைக்கு தான் பிரச்சனைங்க.
நான் சொல்லுவதெல்லாம் கேட்டுவாங்க. மரத்தோடு மரம் சேரும் காலம், நிலை ஒரு மரம், கதவு ஒரு நேரம். கதவு மரம் தான், நிலையும் மரம் தான். அப்ப மரத்தோடு மரம் சேரும், கதவு அடைக்கின்ற காலம். கரையோடு கரை சேரும் காலம், கண்ணுல கீழ்விழி ஒரு கரை, இமை மேல் இமை ஒரு கரை, அது ரெண்டும் மூடுகின்ற நேரம். இரவும் பகலும் இல்லா வேளை, நள்ளிரவு நேரம், விடிஞ்சிருக்கவும் செய்யாது, இரவாகவும் இருக்காது. இந்த நேரத்துல பார்த்தால் உன் பிள்ளையுடைய மனம் அமைதி குறைந்து மனவேதனை அடைந்து வாழவா வேண்டாம் என்று தாகத்தோடு தவித்துக் கொண்டிருக்கிறாள். இதுதான் உங்களுடைய நேரம். கால் வந்துட்டு வாங்க. நாராயணா என்னும் பாராயணம். நான் சொன்ன இந்த ரெண்டு நேரங்களையும் நீங்க சிந்திச்சு பார்த்தா அந்த நேரம் தான் அமைதியும் மகிழ்ச்சியும் கூடுகின்ற நேரம். ஆனா அந்த மகிழ்ச்சி அந்த வீட்டுக்குள்ள இல்ல அப்படின்னு அர்த்தம்.
இல்லை சார்.
அதுக்குதான் அந்த நேர வேலைகளை நான் குறைத்து கூறினேன். புரிகிறதா? இந்த நிலையிலிருந்து உங்க பிள்ளைய மகிழ்ச்சியா வாழ வச்சுட்டு வந்தா போதுமா?
போதும் சாமி.
எந்த ஒரு பிரிவு பிரச்சனை இல்லாம ஆனந்தமா வாழ வச்சா போதுமா?
போதும் சாமி.
வேற என்ன வேணும்?
கோர்ட்ல சான்று வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னீங்க சாமி.
கால் வந்துட்டு வாங்க. சுவாமி ஹரிஹர சுதனே, அநாத ரட்சகரே, எங்கும் நிறைந்த பரம்பொருளே, இந்தாம்மா உங்க தொழிலையும் நல்லாக்கி தர, உன் பிள்ளையும் இனிமையா வாழ வைக்க.
சாமி.
பக்கத்துல வா. வேற என்ன வேணும் சொல்லு.
இந்த பொண்ணுக்கு படிக்கிறதுக்கு சாமி, வக்கீலுக்கு படிக்கிறேன்னு சொல்றாளுங்க.
வக்கீலுக்கு படிப்பாள், வெற்றி அடைந்து வருவாள்.
சரி. கவர்மெண்ட் காலேஜ்லேயே கிடைக்கும். கவர்மெண்ட் காலேஜ்லேயே கிடைக்கும்.
கிடைக்கும். பண செலவுலாம் படிக்க வைக்க போ.
தோல் வலி இருக்கு சார்.
அடுத்து பேசுவோம்.
சரி.
இன்று உத்தரவு இவ்வளவுதான். கர்மதாமிக்கு கர்மதாமிக்கு டாக்குமெண்ட் சம்பந்தமாக மன வருத்தம் யாருக்குப்பா? சொத்து டாக்குமெண்ட் சம்பந்தமாக இன்னொரு ஆளு இருக்கிறாங்க இதே கேள்விக்கு. என்னடா டாக்குமெண்ட் உனக்கு?
சொத்து கேஸ் போட்டிருக்காங்க அந்த சைடு.
சரி, இது அது இவங்களை முடிச்சு கொடுவோம். கால் வந்துட்டு வாக்கா. டிங் டா டிண்டா டிண்டா டக்கா டிண்டா. அண்ணா என்ன இது யாரு? எந்த நேரமும் சரணாவிதம். ஆம்பளைக்கு பிடிவாதம் வந்தா பிரச்சனை வரும், பொம்பளைக்கு பிடிவாதம் வந்தா குழப்பம் வரும். என்னண்ணே உண்மையா இல்லையாக்கா? யாரும் பிடிவாதத்தை விட்டதாக சரித்திரம் இருக்கா? கிடையாது. வாங்க, மன ஒழுங்கா ஒரு மனிதன் உட்கார்ந்தா தான் மனசு அமைதிப்படும். உட்கார முடியலன்னா அந்த வலியை பற்றிய சிந்தனை தான் மனசு அங்க போகும். நான் சொல்றது வந்து மைண்ட்ல ரெக்கார்ட் ஆகாது. அதுக்கு தான் உட்கார்ந்து கேளு அப்படின்னு சொல்றது. சும்மா ஒன்றும் உட்கார சொல்றத. அப்படி உட்கார முடியாத மன நிறைவா நின்னுக்கலாம். கால் வந்துட்டு வா. புரியுதா சொல்றது? அதே மாதிரி சாமி சொல்லும்போது அழக்கூடாதுன்னு சொல்றோம். ஏன்? அழுகை மேலதான் கவனம் இருக்கும், நான் சொல்ற வாக்கு மேல கவனம் இருக்காது. கவனம் இருந்தால்தான் நான் சொல்றது உங்க ஆத்மாவோட ரெக்கார்ட் ஆகும். உங்க ஆத்மாவோட ரெக்கார்ட் ஆனா தான் நான் சொல்றது உங்களுக்கு வந்து வைப்ரேஷன்ல நடக்கும். அதை புரிஞ்சுக்கணும். சும்மா குடிச்சிட்டு ஆடக்கூடிய சாமி நான் கிடையாது. உண்மையான ஞானத்தை தெய்வத்தை அறிந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பக்கத்துலதான் உன் இடத்து பிரச்சனையை மூணு மாதத்துல முடிச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
பிள்ளை ஒன்று கொஞ்சம்
மனநிலைகளை மாத்தி செம்மையா இருக்க வைக்க. மன குழப்பம்லாம் இருப்பா. இப்போ கருமசாமிக்கு வாப்பா, டாக்குமெண்ட் சம்பந்தமான மகனே.
நோவு நொடி வச்சு.